வணக்கம். Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 70 சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், 70 சென்ட்டு பூமிங்க, செம்மண் பூமி. இதில் ஒரு 40 தென்னை மரமுங்க, நல்ல காப்புங்க. இங்கே பாருங்கள், அருமையான காப்பு மரம், நல்ல காப்பு மரம்ங்க, செம்மண் பூமிங்க. இந்த 40 சென்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, தண்ணி பாஞ்சிட்ருக்குது. இதுக்கு ஒரு கூட்டு சர்வீஸும் இருக்குதுங்க, கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. இதுதான் லேண்டுங்க. இதில் ஒரு 30 சென்ட்டு வெறுங்காடுங்க, 40 சென்ட்டு தோப்புங்க. ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ஊருங்க, ஊரை வீடுங்க. இந்த பூமி வந்து தாராபுரம் டூ பொள்ளாச்சி மெயின் ரோடு பேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 140 அடி வருங்க. இந்த வண்டி போகிறதா மெயின் ரோடு ஃபேஸிங்க. முன்னாடி எல்லாம் கடை, ஒர்க் ஷாப்பு, மெயின் ரோடு ஃபேஸிங்லேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த ரோடு மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி வந்து தெக்க பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேஷன் இருக்குதுங்க. இதுக்கு ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சுற்றி வரமே நல்ல கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு சைட் போடுறதுக்கு, கடை கட்டுறதுக்கு, காம்ப்ளெக்ஸுக்கு, ஒர்க் ஷாப் எல்லா பர்பஸுக்குமே இந்த பூமி வந்து நல்லா இருக்குங்க. மெயின் ரோடு பேசிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க, ஊர் ஒட்டியேங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு பேசிங்கில் பெதப்பம்பேட்டி ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க.
ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மெயின் ரோட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து நல்லா இருக்குங்க. நல்லா தென்னை மரத்தோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்குமே ஒரு மெயின் ரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ஆகுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமியை நேரில் பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலையை குறைச்சி வாங்கி தர்றோங்க. வணக்கம்.